அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. பத்து லட்சம் ரூபாய் வரை கடன், குறைந்த வட்டி, சொந்த தொழில் தொடங்குவதற்காக மத்திய அரசின் சிறப்பு நிதியுதவி திட்டம். இளைஞர்களுக்கு தன்னிறைவு அடையச் செய்ய பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்தை அரசு மும்முரமாக செயல்படுத்தி வருகிறது. சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு உண்டு. அப்படி எண்ணம் இருப்போருக்கு Pradhan Mantri Rozgar Yojana P M R Y அப்படின்னு அழைக்கக்கூடிய உங்களுக்காக ஒரு சிறந்த திட்டம் ஒன்று மத்திய அரசின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இளைஞர்களை தன்னிறைவு அடையச் செய்ய பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த அரசாங்க திட்டம் நாட்டின் வேலைவாய்ப்பு கிடைக்காத இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க நிதி உதவி வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் உங்கள் தொழிலை தொடங்க குறைந்த வட்டியில் கடன் பெறலாம். இது தொடர்பாக அனைத்து முக்கிய தகவல்களையும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சொந்தமாக தொழில் தொடங்க விரும்பும் எவரும் அரசின் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த திட்டத்தின் மூலம் வங்கிகள் மூலம் தங்கள் வணிகத்தை அமைப்பதற்காக அரசு குறைந்த வட்டி விகிதத்தில் ரூபாய் பத்து லட்சம் வரை பிரதான் மந்திரி ரோஜ்கர் கடன் யோஜனா இருபது இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தின் கீழ் கடன்களை வழங்கி வருகிறது. கடனை திரும்ப செலுத்த மூன்று முதல் ஏழு ஆண்டுகள் வரை அவகாசத்தையும் அளிக்கிறது. வட்டியை பற்றி பேசுகையில் கடன் தொகையின்படி பிரதான் மந்திரி ரோஜ்கர் யோஜனா வட்டி சதவிகிதம் பனிரெண்டு பர்சன்டேஜிலிருந்து பதினைந்து புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதிலும் அதுவும் அவ்வப்போது புதுப்பிக்கப்படலாம். பிஎம்ஆர்ஒய் விதிகளின்படி தொழிலை தொடங்கிய பிறகு கடனை திரும்ப செலுத்த வங்கி மூன்று முதல் ஏழு ஆண்டுகள் வரை அவகாசம் அளிக்கிறது. இதில் பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் வரையிலான மானியத்திலும் பலனும் வழங்கப்படுகிறது. பிரதமர் ரோஜ்கர் யோஜனா திட்டத்தின் கீழ் எஸ்சி, எஸ்டி மற்றும் பெண்கள், அது மட்டுமில்லாமல் ஓபிசி ஆகியோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மொத்த வியாபார செலவு ரெண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்பது முக்கியமான நிபந்தனை. நீங்களும் உங்கள் சொந்த தொழிலை தொடங்க விரும்பினால் உங்கள் கனவை நிறைவேற்றுவதற்கு பிஎம்ஆர்ஒய் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க உங்களின் வயது பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருத்தல் வேண்டும்.
எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்களுக்கான வயது வரம்பு முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஏழு வடகிழக்கு மாநிலங்களிலும் வயது வரம்பு கிட்டத்தட்ட நாற்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை படித்திருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் குறைந்தபட்சம் மூன்று வருடங்கள் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் குடும்பத்தின் மொத்த வருமானம் அவரது வாழ்க்கை துணையை சேர்த்து குறைந்தபட்சம் நாற்பதாயிரமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் பணம் செலுத்தும் பதிவேட்டை கொண்டிருக்க வேண்டும் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட எந்த ஒரு நிதி நிறுவனத்திலும் கடன் செலுத்துபவராக இருக்கக்கூடாது. இதுதாங்க மிக முக்கியம். பிரதான் மந்திரி ரோஸ்கர் யோஜனா இருபது இருபத்தி நாலுக்கான ஆவணங்கள்: ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, இடிபி பயிற்சி சான்றிதழ், முன்மொழியப்பட்ட திட்டத்தின் சுய விவரம், அனுபவம், தகுதி மற்றும் வேறு சில சான்றிதழ்கள், பிறப்பு சான்றிதழுக்கான எஸ்எஸ்சி சான்றிதழ் அல்லது பள்ளி டிசி, ரேஷன் கார்டு, பிரிவு வருவாய் அலுவலர் எம்ஆர்ஓ வழங்கிய வருமான வரி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் அப்ளை செய்து உங்களுக்கான அந்த தொகை, கடன் தொகை பத்து லட்சம் வரைக்கும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.